நான் சொன்னேன், நாங்கள் கால்கள் வழி நடத்தி நடக்கிற பிள்ளை இல்லை, கனவு வழி நடத்துது, உங்களை களவு வழி நடத்துது, திருட்டு உங்களுக்கு திசை காட்டுது.
ம். ம்.
களத்தில் நிற்கிற இராணுவ வீரனே ஆயுதம் தயாரிக்க முடியாது.
அது சரி, அது சரி, அது சரி.
ஆயுதத்தை யாராவது தயாரித்து தரணும். நீங்கள் எங்கள் தாத்தா அப்பன் பெரியப்பெல்லாம் நீங்கள் எங்களுக்கு த ஆயுதத்தை தயாரித்து தாங்க, நாங்கள் போய் சண்டையை போடுறோம்.
நாங்கள் ஆய் வாங்க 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 ஐயா.
ஐயா வாங்க.
ஆ, தமிழ் உலகமே வந்திருக்கு எங்கள் வீட்டை நாடி. ஆ ஆ, தமிழ் உலகமே வந்திருக்கு.
தமிழ் தமிழை தேடித்தானே வரோம்.
வாழ்க பாருங்க. ஆ, ஆ.
அம்மா உட்காரு.
இப்படி நல்லா இருக்கேடா.
நல்லா இருக்கேன்.
இன்றைக்கு தமிழ் உலகம் உங்களை நம்பித்தான் இருக்குது.
ம் ஆஹா
நாம் முன்னெடுக்க வேண்டும், இன்னும் சரியான வழியில் முன்னெடுக்க வேண்டும்.
ஆ ஆ சரி போகிறோம்.
நம்ம காலத்திலேயாவது தமிழ் தேசியத்தை ஓங்க வைக்கணும்.
ஆ சரி, உறுதியாக செய்வோம் செய்வோம்,
தமிழ் தேசியம் ஓங்க இருக்கிற இடத்துல திராவிட தேசியம் உட்காந்துக்கிட்டு நம்மளை ஆட்டி படைக்குது. அவற்றை மாற்ற வேண்டும். அதை உங்களால் தான் முடியும்.
உறுதியாக செய்வோம் ஐயா. நீங்கள் எங்களுக்கு பெரிய, நீங்கள் உங்களுடைய வழித்தடம் இருக்குது, வாழ்த்துக்கள் இருக்குது, கருத்து இருக்குது.
நாங்கள் என்றைக்கும் நாங்கள் என்றைக்கும் தமிழோடு இருப்போம், உங்களோடு இருப்போம்.
அப்புறம் அது போதாதா?
என்றைக்கும் அதோடு இருப்போம். ஏன்னா எங்களுடைய லட்சியம் தமிழனுக்கு ஒரு நாடு வேண்டும்.
ம்
இன்னைக்கு உலகத்தில் தமிழர் இல்லாத நாடு இல்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடு இல்லை.
அவனுக்கென்று ஒரு நாடு.
இந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும். மொரீஷியஸுக்கு போயிருந்தேன், ரீயூனியனுக்கு போயிருந்தேன், தமிழர்கள் வாழ்கிற மற்ற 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 இடங்களுக்கெல்லாம் போயிருந்தேன். அவர்கள் எவ்வளவு ஆவலாக இருக்கிறாங்க தெரியுமா? தமிழ்நாட்டின் மீது, தமிழ் மொழியின் மீது ஆற்றுமையாக இருக்கிறாங்க. அவங்களால சில இடங்களில் கிரியோல் மொழி தான் பேச முடியுது, தமிழ் பேச வரல. ஆனாலும் தமிழில் மிகப்பெரிய பற்றாளர்களாக இருக்கிறாங்க. அதுதான் வரவேற்கத்தக்கது. அவங்களுக்கு தமிழ் வரலை, கிரியோல் மொழி தான் பேசுகிறாங்க.
ம்
ஆனால் தமிழனுக்கு ஒரு நாடு வேணும், தமிழ் மொழி உலகமெங்கும் பரவ வேண்டும் என்பதில் அவர்கள் மிக உறுதியாக இருக்கிறாங்க.
ம் ம்
ரீயூனியனுக்கு போயிருந்தேன், அதே நிலை. மடகாஸ்கருக்கு போயிருந்தேன், அதே நிலை. இலங்கை மலையகத்துக்கு போயிருந்தால் அந்த மலையக மக்கள் தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இலங்கை முழுவதும் இதுக்குள்ளே தமிழ்நாடாக ஆக்கியிருக்க வேண்டாமா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்ன பதில் சொல்கிறது சொல்லுங்கள். சீமான் தான் பதில் சொல்லணும்.
இருங்க, அவங்க பேசட்டும்.
சொல்லுங்க
ஐயா,
சொல்லுங்க.
நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ நினைக்கிறீங்களோ அதை உங்கள் பிள்ளைகளை உறுதியாக கொண்டு போவோம்.
இல்லை இல்லை, நாங்கள் அதைத்தான் எதிர்பார்க்குறோம்.
உங்ககிட்ட நீங்கள் நீங்கள் நீங்கள்லாம் எங்களுக்கு தந்த கருத்து இருக்குது.
அதாவது இன்றைக்கு
களத்தில் அதை கொண்டு போய் சேர்க்க இப்போ நமக்கு படை இருக்குது, களம் நமக்காக காத்திருக்கு.
சரி, அதுதான் வேணும்.
ஆமாம், நீங்கள் ஆமாம்,
களத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும்.
மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பணி இன்றைக்கு தமிழ் உலகத்திற்கு யாரும் முன்னுதாரணமாக இல்லாத பணியை நீங்கள் எடுத்து செய்கிறீர்கள்.
ஆ. நீங்க ஆரம்பிச்சீங்க எல்லாரும் நம்ம இல்லை இல்லை
அதை ஒவ்வொரு நாளும் நினைக்கிற போது உள்ளபடியே மனதுக்கு தெம்பு வருகிறது, ஆறுதல் வருகிறது. ம்
இல்லை புதிய புதிய வழித்தடம் ஒன்றும் இல்லை, நீங்கள் போட்டது தான்.
ஐயாவுக்கு பிறகு இந்த ஏடை நடத்த போ நடத்துறதுக்கு ஆள் இல்லை.
சரி,
ஆனால் அது அந்த அந்த பணியை இன்னும் கொஞ்சம் உங்கள் பிள்ளைங்க கொஞ்சம் வேகமாக எடுத்துக்கிட்டு போகிறோம்.
வேகமாக வரணுங்கிறது தானே எங்களுடைய ஆசையும்.
அது ஏன்னா ஆமாம், அதான்
அதாவது நம்ம தலைமுறையிலேயாவது தமிழ் தேசியத்தை கட்டி எழுப்ப வேண்டும்.
செஞ்சு செஞ்சிருவோம் செஞ்சிருவோம் செய்வோம்.
முத்தமிழ்காவலர் அதுக்காகவே பாடுபட்டார்.
அதுக்காக தான் நாங்கள் இப்போ விடாமல் போராடி
நாங்கள் முத்தமிழ்காவலரோடு இணைஞ்சு மிக பணியாற்றினோம்.
ம்
அதாவது ஒவ்வொரு அவர் போராட்டம் நடத்துகிற போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீட்டில் விருந்து வைப்பாங்க. அவர் முதல்லயே சொல்லுவார், தம்பி இலை எப்படி விரிச்சாங்களோ அப்படி அவங்க கொண்டு போகணும், எதுவும் மிச்சம் வைக்கக்கூடாது, வேண்டான்னா வேண்டான்னு சொல்லிடணும்.
ம்
ஏன்னா அதுதான் தமிழ் பண்பாடு. வாங்கி வச்சுக்கிட்டு இலை நிறைய சுருட்டுறது சரியில்லை அப்படின்னு முத்தமிழ்காவலர் எங்களுக்கு வழிகாட்டி இருக்கிறாரு.
உணவை வீணடிக்கிற உரிமை நமக்கு இல்லை.
ஆ ஆமாம் ஆமாம், ஒவ்வொன்றுலையும் மிக அருமையாக இன்னைக்கு இன்றைக்கு தமிழ் உலகமே உங்களை நம்பித்தான் இருக்குது.
ம் ஐயா,
நீங்கள் முன்னெடுத்து செல்லணும்.
நாங்கள் நல்லபடியாக செய்கிறோம்.
நாங்கள்லாம் உங்களுக்கு எப்போதும் துணையாக இருப்போம்.
உங்கள் பிள்ளைய நல்லபடியாக நீங்கள் நீங்கள் பெருமையும் மகிழ்ச்சி அடைகிற அளவுக்கு நாங்கள் வேலை செய்வோம்.
அதுதான் வேணும். நீங்கள் மகிழ்ச்சி அடைகிற மாதிரி நல்ல மிக அருமையாக செயல்படுகிறீர்கள்.
ம்
வார்த்தைகளே இல்லை அதை பாராட்டுவதற்கு.
நல்லா கொண்டு போகிறோம். இந்த தேர்தல் களத்தை நமக்கானதை மாற்றுவோம்.
ஆ நிச்சயமா நிச்சயமா அதான் செய்யணும்.
தமிழ் தமிழர் தமிழர் தேசிய அரசியலுக்கான களமாக மாற்றுவோம்.
ம்
இதெல்லாம் நீங்கள் வருத்தப்படாதீங்க. ஒரு காலம் அவரே சொல்கிறார்ல, வழி வழியே வர வீர தமிழ் பிள்ளைகள் எடுத்து கொண்டு போவாங்கன்னு.
ஆமாம் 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 ஆமாம்.
தலைவர் கூட என்ன சொல்கிறாருன்னா, எனக்கு வந்து நல்ல ஆற்றலாளர்கள்.
ம் அவ அவ அவர் மீது எனக்கு எப்போ பற்று வந்துச்சுன்னா, அவர் உடல்நலம் இல்லாமல் இருக்கிறாரு.
ஆ ஆ
ஆ உடல்நலம் இல்லாமல் இருக்கிற போது அடையாறில் போய் பார்க்க போகிறேன். அப்படியே கட்டி அணைச்சி வாரி அணைச்சி ஒரு முத்தம் கொடுத்தாரு.
ஆ ஆ
இருக்கோ என்னுடைய குல குலக்கொழுந்துகளுக்கெல்லாம் எல்லாம் தேடி வச்சிருக்கிறேன், கொள்கை கொழுந்துகளுக்கு ஒன்றுமே செய்யாமல் போகிறேனே, இதுதான் என்னுடைய இறுதி முடிவு, இறுதி இது எதிர்பார்ப்பாக இருக்கிறது.
ஆ
ஒன்றும் செய்யாமல் போகிறேனே, ஒன்றும் செய்யாமல் போகிறேனேன்னு முகத்தில் அடிச்சுக்கிட்டு அழுதாரு. அது இன்னும் என்ன என்ன என்னுடைய நினைவில் இருக்குது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த அந்த கொள்கையை வச்சுட்டு போயிருக்காரு இல்லையா, அது அதுவே நமக்கு பெருசு இல்லை.
ஆமாம்
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்குங்கிற முழக்கம் போதாதா?
ஆமாம் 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 ஆமாம்.
அதாவது ஆ
தம்பிகளுக்கு கொடுத்தீங்களாம்மா? புத்தகம் கொடுத்தீங்களா? கொடுங்க.
கொடுங்க, நீங்களே கொடுங்க.
நீங்களே கொடுங்க.
இதான்.
ம்.
ஐயாவுடைய புத்தகம் பின்னாடி இருக்கு, ஒன்று எடுத்துக்கலாம்.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களை எல்லாம் பார்த்ததற்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த முல்லை பெரியாறு நீர்த்தேக்கம் நமக்கு தான் வரணும்.
ஆமாம்
ஆனால் கேரளா அபகரிச்சுக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
முழுக்க முழுக்க
ஐயா அ- அண்ணனுக்கு கொடுங்க.
கொடுங்க.
அதனுடைய வளமெல்லாம் நம்முடையது தான்.
நான்
இருக்கு அந்த
இருக்கட்டும்.
இது நிறைய இருக்கு, இன்னும் எவ்வளோ
எடுத்து கொடுடா.
எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம். நீங்க நீங்க விடுங்க ஐயா, நாங்க எடுத்துக்கிறோம்.
கட்டுக்கட்டாக கிடக்கு.
ஐயா வைங்க, அப்படியே வைங்க.
நீங்க வைங்க.
வைங்க, இங்க வைங்க, அவங்க எடுத்துக்குவாங்க.
இந்த மாதிரியான நூல்களை எல்லாம் வாங்கி படிக்க மாட்டேங்கிறாங்க.
சரி, அதுக்கு என்ன பண்ண முடியும்? அதுதான் தமிழ்நாடு.
இது தேக்கங்க இருந்து
அதுதான் ஐயா தமிழ்நாடு.
இப்போ குறைபட்டுக்கு ஒன்றும் இல்லை
எங்கள் முத்தமிழ் காவலர் அன்றையிலிருந்து பாடுபட்டு கொண்டிருக்கிறார்.
ஐயா.
ஆ
அவங்களுக்கு நான் சொல்லணும் கடமைப்பட்டிருக்கேன்.
ஆ
அவங்கள சொல்லி குறை இல்லை, ஏன்னா வாசிக்கிற பழக்கம் இல்லை. தமிழ் எழுத படிக்க தெரியாத மூன்று தலைமுறை உருவாயிருச்சு. இப்போ நீங்கள் தமிழ்னு பேசுனா யாரோ வேற நாட்டுக்காரர் போல பார்ப்பான்.
உண்மைதான் உண்மைதான்.
அதனால் சமூகத்தை பிழையான சமூகமாக உருவாக்கிட்டு படிக்க மாட்டான் படிக்க மாட்டான். நாங்கள் எங் எங்கள் தேசம்னு ஒரு இதழ் நடத்தினேன்.
ம்
அது எங்கள் தேசம்னா அனுமதி தர மாட்டேன்ட்டான், இவன் ஏதோ பிரிவினையாக போகிறான் அப்படின்ட்டு.
ம் ம்
புதிய ஒரு தேசம் செய்யணும்னு ஒரு இதழ் நடத்துகிறோம்.
சரி, வாழ்க. ஒரு நாள் ஒரு இதழ் கூட எனக்கு
கே
இருங்க, சொல்றத கேளுங்க.
அனுப்பலையா நீங்கள்?
அனுப்புகிறேன் அனுப்புகிறோம் கேளுங்க. கட்சி இதழ் இவ்வளோ பேர் கட்சியில் இருக்காங்க.
ஆ ம்
தினம் தோல் வந்துட்டு, எப்பா தயவு செய்து வாங்கி படிங்கப்பா, ஏ தயவு செய்து வாங்கி படிங்கப்பா, அப்பா எப்படிப்பா கட்சியை பற்றி கொள்கையை பற்றி தெரிஞ்சுக்கிறேன், அந்த அளவுக்கு இருக்குது.
உண்மைதான் உண்மைதான். அதான் இருக்கு, அதான் இருக்கு.
பல முறை கோவப்பட்டு திட்டுறதுக்கு நான் வாசிக்கிற பழக்கம் இல்லை.
ம் ம்
இது படம் பார்த்து கெட்டு போச்சு, பார்க்குற பழக்கத்துக்கு வந்துட்டான்.
உண்மைதான் உண்மைதான் உண்மைதான்.
ம் இப்போ இதெல்லாம் படமாக காட்டினீங்கன்னா பார்ப்போம்.
ம்.
ம்
அதுவும் தொலைக்காட்சியில் போட்டுக்கலாம்.
அதில் யாராவது நடிகரை வச்சு எடுக்கணும்.
அததான் இப்ப நீங்க மாத்திட்டீங்களே என்ன?
ஆ
இப்ப நீங்க தான் காட்ட ஆரம்பிச்சிட்டீங்களே படம்
ஆதித்தனார்
அது அதுவுமே அதுவும் அதுக்குள்ளே நடிகர் இல்லைல்ல, அதனால பார்க்கறது ஆர்வம் இல்லை.
போட்டு பவர் பாயிண்ட்.
ஆதித்தனார் அடிக்கடி வருத்தப்படுவார். தினத்தந்தி படிப்பாங்க, அந்த அதனுடைய தொடர் இயக்கங்கள் படிப்பாங்க. நாங்கள் கடு கரடியாக கத்துற தமிழ பேரரசு யாரையும் படிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு வருந்துவார்.
எல்லாத்தையும் நம்ம சரி பண்ணுவோம்.
நல்லது நல்ல
சொல்ற இதுவரை வாழ்ந்தது போல இனி வாழ முடியாதுங்கிற நிலை உருவானால் மக்கள் புரட்சி செய்வார்கள்னு அந்த நிலை வந்துருச்சு.
நல்லது நல்லது. அதை நீங்கள் தான் கொண்டு வரணும். ஆ ஆ
செஞ்சிருவோம், நீங்கள் அதெல்லாம் யோசிக்காதீங்க, செஞ்சிருவோம்.
சரி, அதான் நம்ம காலத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கணும், ஒரு சிறு மாற்றமாவது.
வருதில்லை, நிறைய மாறுதல் இருக்கு.
அதான் அதான் வரணும் வரணும்.
ஆ நிறைய மாறுதல் இருக்கு. நம்ம பேசுறத நமக்கு முன்னாடி அவங்க பேசுறாங்க திராவிடர்கள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வரவேற்கத்தக்கது.
ஆ
ம்
அண்ணா இப்போ பிரிட்ஜுக்கு வேலு நாச்சியார் பேர் வச்சுட்டாங்கல்ல அண்ணா?
அதான் சங்கரலிங்கனார் தெருக்கு பேர் வைக்கிறாப்புல அங்கே.
ஆமா. ஆ.
ம் ம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நேற்று போய் வ உ சி பேர் வச்சியலா அப்படிங்கிறாங்க.
ஆ.
ஆ ஆ நல்லது,
வாடகை பதினஞ்சு வருஷமா ஒருத்தங்க
அதான் நம்ம தம்பிகள்லாம் எங்க அண்ணன் அடிச்ச அடி அப்படி.
மகிழ்ச்சியாக மகிழ்ச்சியாக இருக்குது.
காட்டி
ம்.
அது
சொல்லுங்க.
இதெல்லாம் உங்க பிள்ளைகள் எங்கள் வேலை.
ஆ.
நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியது உடல் நலத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் இந்த எழுதிக்கிட்டு எங்களுக்கு அந்த அவர் சொல்லிட்டு போனார்ல தாத்தா சி ஆதித்தனார், ஒன்றுமே கொள்கை பிள்ளைகளுக்கு விட்டு போகலைன்னு விட்டு போயிருக்காரு.
ஆ. ஆமாம்.
இப்போ தமிழை பேரரசை கொடுத்த மாதிரி நீங்கள் இந்த எழுகதிரை எங்களுக்கு கொடுத்துட்டு போங்க.
நல்லது நல்லது. செய்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
அது அது போதாதா? உங்களை பார்க்கணும், நலம் விசாரிக்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டே இருப்பேன், விசாரிச்சுக்கிட்டே தொடர்ந்து பயணங்களும் வேலையாக இருந்தோன்னே இப்போ இந்த தேர்தல் வரப்போகுது, ரொம்ப நேரம் நெருக்கடி ஆயிரும்.
நல்லது. ரொம்ப மகிழ்ச்சி. ஆமாம் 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 ஆமாம். ம்.
எப்படியாவது போய் ஐயா பார்த்து நலம் விசாரிச்சுட்டு வந்துடணும்.
சரி, அதாவது இன்றைக்கு தமிழ் உலகம் உங்களை நம்பித்தான் இருக்கிறது. ஏன்னா ஒரு பக்கத்தில் இந்திய தேசியம், இன்னொரு பக்கத்தில் திராவிட தேசியம் குடிபெயர்ந்து பிறக்கிற போது தமிழ் தேசியத்தை முன்னெடுப்பவர்கள் நம்மை மாதிரி விரல் விட்டு எண்ணக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறாங்க.
ஆமாம்,
அதில் நீங்கள் தான் முன்னணியில் இருக்கிறீங்க. இன்னும் வேகமாக அதை செய்ய வேண்டும்.
செய்வோம், உறுதியாக செய்கிறோம்.
ஏன்னா இல்லைன்னா ஏன்னா காலம் கடக்க கடக்க அந்த தமிழ் தேசிய உணர்வுகள் மூழ்கி கொண்டே இருக்கின்றன. அவற்றை மீட்டெடுக்க வேண்டும். ரொம்ப மகிழ்ச்சி உங்களை எல்லாம் பார்த்ததுக்கு.
ம்
எனக்கு ஒரு புத்துயிர் வந்தது மாதிரி இருக்குது.
ம்
அடடா, சிறப்பு.
இவ்வளோ நேரம் பேசுனதே இன்னைக்கு தான்.
அப்படின்னா அப்படின்னா நாங்கள் தினந்தோறும் வந்து பார்க்குறோம் உங்களை.
நான் மறுபடியும் வந்து பார்ப்பேன்.
இன்னைக்கு தான் பேசுறீங்க.
ம்.
நீங்கள் இருங்க, நான் திருப்பி ஓய்வான நேரத்தில் ஓடியாடுறேன்.
நல்லது நல்லது.
சரி.
ம்.
பக்கத்தில் தான் அலுவலகம், நான் வந்து பார்க்குறேன்.
தெரியும். நன்றி, மிக்க நன்றி.
ம் நீங்கள் கவனமாக இருங்க. அந்த உணவு முறையெல்லாம் சரியாக பார்த்துக்கோங்க.
கொஞ்சம் கொஞ்சம் தான் சாப்பிட்றாங்க அவ்வளோதான்.
ஆ, அது பரவாயில்ல,
ம்.
சரி, நீங்கள் வந்த தோழர்களையெல்லாம் எனக்கு அறிமுகப்படுத்தி வச்சா தான் நல்லா இருக்கும்.
உணவு அளவு குறைக்கிறது பரவாயில்ல. இவங்க நம்ம அண்ணன் ராஜேந்திரன்
உங்களுக்கு வணக்கம்.
வாழ்க வாழ்க ராஜேந்திரன்.
ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா,
ஆ
தங்கையை உங்களுக்கு தெரியும்,
மகிழ்ச்சிங்கய்யா, மகிழ்ச்சிங்க.
சரி.
அவங்க அவங்க தெரியும்ல.
தங்கையை க வெற்றி செல்வி தெரியும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ ஆ பாக்கியராஜா, நல்லது நல்லது நல்லது.
இவர் தம்பி பாக்கியராஜன் நம்ம தம்பி. இவர் வந்து நாதன்.
ரொம்ப மகிழ்ச்சி.
நம்ம குருதி கொடைன்னு ஒரு பாசறை வச்சுருக்கோம், அதில் நல்லா இயங்குறாரு.
ஆ ஆ ஆ.
இவர் முருகேசன், இவர் வந்து எல்லாம் நம்ம கட்சி பொறுப்பாளர் பிள்ளைங்க.
நல்லது நல்லது. ஆ ஆ ஆ.
இவங்க எல்லாருமே. ஆ
உங்களை எல்லாம் பார்த்தது தமிழ் உலகத்தையே பார்த்தது மாதிரி இருக்கு. ஆ ஆ.
ம் தங்கச்சி வந்து நம்ம காஞ்சிபுரம் தொகுதியில் தாத்தாவோட பேத்தி போட்டிடுறாங்க சட்டசபையில்.
இன்னைக்கு ம் ஆ வாழ்க வாழ்க.
ஆ
ஆ இன்னைக்கு தமிழ் உலகத்தையே எழுப்பி கொண்டிருக்கிறவர் மணிமேகலை கண்ணன் அம்மா ஒருவர் தான்.
ம் ம்
ஆ எங்களுக்கெல்லாம் நம்பிக்கை ஊட்டக்கூடிய நம்பிக்கை நட்சத்திரமும் அவங்க தான். ஆ அதை நீங்கள் முன்னெடுக்க வேண்டுமா? நல்லது, ரொம்ப மகிழ்ச்சி.
ம் தலைவர் சொல்கிறாரு, நமக்கு வரலாறு வழிகாட்டுது, சத்தியம் சாட்சியாக இருக்குது, நம்ம தொடர்ந்து போராடுவோன்றவள.
ம் ம். ஆமாம்.
அதனால எங்களுக்கு நமக்கு கருத்து தத்துவம் கோட்பாடெல்லாம் ஒரு குறையும் இல்லை.
இல்லை இல்லை,
நம்மகிட்ட பொருளாதாரம் இல்லையே ஒழிய உழைக்க ஆற்றல் இதெல்லாம் இருக்குது, வீரம் துணிவு கருத்து இதிலெல்லாம் பஞ்சம் இல்லை.
அதுதான் உண்மை. இருக்கு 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 எல்லாம். ஆ ஆ.
களத்தை நமக்கானதான் மாற்றுவோம்.
நிச்சயமா.
ஆ, நீங்கள் நம்பிக்கையோட மட்டும் பார்த்துக்கிட்டு இருங்க. இன்னும் ஒரு நாலு மாதம் தானே.
அதாவது அதாவது ஆதித்தனார் சொல்லுவார், தமிழன் இல்லாத நாடில்லை, தமிழனுக்கென்று ஒரு நாடில்லை. நாம் செய்ய வேண்டியதெல்லாம் தமிழனுக்கென்று ஒரு நாடு படைப்பது தான் தமிழை காப்பாற்றும், தமிழ் இனத்தை காப்பாற்றும்னு சொல்லுவார். அதைத்தான் எங்களால் முடிந்தவரை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களை போன்ற சக்தி உள்ளவர்கள் இன்னும் நல்லா முன்னெடுக்கலாம். ம்.
இல்லை, இப்போ களத்தில் நிற்கிற இராணுவ வீரனே ஆயுதம் தயாரிக்க முடியாது.
அது சரி, அது சரி, அது சரி.
ஆயுதத்தை யாராவது தயாரித்து தரணும். நீங்கள் எங்கள் தாத்தா அப்பன் பெரியப்பெல்லாம் நீங்கள் எங்களுக்கு த ஆயுதத்தை தயாரித்து தாங்க, நாங்கள் போய் சண்டையை போடுறோம்.
நாங்கள் ஆய் நல்லது, நல்லது.
இப்போ ஆயுதத்தை மட்டும் கொடுங்க, அது பார்த்துக்குருவோம்.
சரி சரி, நல்லது. ரொம்ப மகிழ்ச்சி.
ம்.
என்ன சாப்பிட்றீங்க?
இல்லை, சாப்பிட்டு தான் வந்தேன்.
ஆ,
உங்கள் அன்பு பத்தாது, உங்களை பார்த்ததே நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு புத்துயிர்ச்சி வந்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஐயா பார்க்குறதுல ஒரு புத்துணர்வு.
ரொம்ப மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. ஏன்னா உங்களை போன்ற ஒரு சிலர் இருக்கிறதுனால தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் தமிழ் பிழைத்திருக்கிறது.
ஆ ஆ
இல்லாட்டா தமிழ் என்றைக்கோ செத்து போயிருக்கும்.
சரியா சொன்னீங்க. சரியா சரியா சொல்லிட்டீங்க.
ஆ
மிகச்சரியா சொல்லிட்டீங்க.
ம்
ஆகையினால நாம் அதை இன்னும் வேகமாக முன்னெடுக்க வேண்டும். ம் ம்.
ஆமாம், நான் பார்க்குறேன் தலைவருடைய அந்த போர் சூழலில் கூட அந்த நாட்டில் இங்கே எங்கும் தமிழ் எதிலும் தமிழுங்கிறது ஒரு முழக்கமாக இருந்தது.
ஆமாம் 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 ஆமாம்.
அதை நிறுவினார் நிறுவினார்.
ம் ம்
சிறு சிறு வார்த்தைகள் நம்ம பிள்ளைகள் ஆங்கிலத்தில் கலந்து பேசுகிறத நான் குறைபட்டேன்.
ம் ம்
அது அவருக்கு போயிடுச்சு. நான் போய் ஒரு போகிறதே தாமதமாயிட்டுது. ஒரு வாரம் அங்கே பயணமே போய் அவரை சந்திக்க ஒரு வாரம் ஆயிடுச்சு.
ம் ம் ம்
பாதுகாப்பு ஒழுங்கு. அப்போ அதை செஞ்ச உடனே போய் சந்திக்கும்போது இந்த பேச்சு வருது.
ம்
ஆங்கிலம் ஒரு ரெண்டு வார்த்தைகள் அவர் சொல்கிறார், நல்லா தான் நம்ம சனம் கதைச்சிக்கிட்டு இருந்தது, இந்த தொலைக்காட்சி உங்கள் ஊர் தொலைக்காட்சியை திறந்து விட்டேன்.
ம். <laughs> அதே தான் ஆங்கிலம், அதுதான்.
அப்போ அவர் சொல்கிறார், நீங்கள் நீங்கள் கவலைப்படாமல் இருங்க, நம்ம நாடு அடைஞ்ச பிறகு சர்வாதிகாரம் பண்ணியாத அண்ணன் தூய தமிழில் எல்லாரையும் கதைக்க பண்ணிடுறேன்.
ம். ஆமாம் ஆமாம்.
இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் தமிழ் படுத்திட்டேன் அப்படின்னா எல்லா வணிக நிறுவனங்கள் பெயர் பலகைகள் எல்லாமே தூய தமிழில் தானே இருக்கும்.
ம். ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அடுமனை வெதுப்பகம், சேரன் பாண்டியன் வாணிபச்சோலை, சேரன் போக்குவரத்து கழகம், சோழன் வாணிபச்சோலை.
ம். ஆமாம் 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 ஆமாம். ஆ.
நம்ம தான் சும்மா சேர சோழ பாண்டி சும்மா பேசிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அவர் எல்லாம் செயல்படுத்தி சிறப்பாக செஞ்சுட்டார்.
பேசிக்கிட்டு ஆ செஞ்சிருக்காரு உள்ளபடி.
ம், அது கனவு.
ம். ஆமாம் ஆமாம்
இரநூறு ஆண்டு நீங்கள் சொல்றீங்களே எங்களுக்கு ஒரு தேசம் வேணும்டா, அது
ஆமாம். கனவு நிறைவேறும்.
ம்
உங்களுடைய தலைமையில் அது நிறைவேற வேண்டும்.
பல்லாயிரக்கணக்கான முன்னோர்களின் தியாகம் இருக்கு, அவனுடைய கனவு இருக்கு.
ம் ம்.
அதை விட்டுட்டு நம்ம போக முடியாதுல்ல, அது நம்மளை விட்டுட்டு போகாதுல்ல.
சோபி சரி. போகாது போகாது.
ஆ, நான் சொன்னேன், நாங்கள் கால்கள் வழி நடத்தி நடக்கிற பிள்ளை இல்லை, கனவு வழி நடத்துது, உங்களை களவு வழி நடத்துது, திருட்டு உங்களுக்கு திசை காட்டுது.
ம் ம் ம். <laughs> அழகா சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ஆ.
எங்கள் இலக்கு தான் எங்களுக்கு கிழக்கா இருக்குது, உங்களுக்கு திருட்டு திசையா இருக்குதுன்னு.
ஆ. அது சரி, அது சரி. ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
நீங்க கோ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பிள்ளைகள் உங்களுக்கு இருக்கான்.
நல்லது.
அருகங்கிறது வெறும் பெயர் சொல்லல, அது ஒரு வரலாறு.
எங்களுடைய உடன்பிறப்புகள் நீங்கள், எங்களுடைய உடன்பிறப்புகள்.
ஆமா ஆமா.
அதான்.
அதனால நீங்க எதையும் யோசிக்காம உடல்நலம் பேணிக்கிட்டு இருங்க.
ஆ. நல்லது, நல்லது,
நாங்கள் வந்து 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 கேட்டுக்கிறோம், அம்மாட்ட நலம் விசாரிச்சுக்கிறோம், வந்து உங்களை பார்ப்போம்.
நல்லது.
நீங்கள் உங்கள் பணியை அப்படியே தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருங்க.
நன்றி, நன்றி. சரி, சரி. ரொம்ப மகிழ்ச்சி.
ஆ
நன்றி, நன்றி.
மகிழ்ச்சி. அம்மா ஒன்றும் இல்லை தாயே, ஐயா பார்த்தது
ஒரு தேநீராவது குடிச்சிட்டு போயிருக்கலாம். சரி, நன்றி.
அதெல்லாம் இருந்து நமக்கு இல்லை. நீங்கள் நல்லபடியா இருங்க.
சரி, நல்லது, நல்லது, நல்லது.
போயிட்டு வரட்டுமா? அம்மா தம்பி வாங்க.
மிக்க மகிழ்ச்சி. பார்த்து பார்த்து போங்க.
அம்மா
என்ன அந்த இறுதி வரை அந்த உறுதிப்பாடு அவர்கிட்ட இருந்திருந்தால் இதுக்குள்ளே முன்னேறி இருப்போம். அந்த உறுதிப்பாடு இல்லாமல் போச்சு. அதற்கு காரணம்
அது ஒன்றும் தாத்தா செய்யாததை பேரங்க செய்கிறோம்.
அதுதான். ரொம்ப.